வணக்கம். எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமரர் இராமநாதன் புண்ணியமூர்த்தி அவர்களின் இரண்டாம் ஆண்டு திதியை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக கொழும்பில் வசிக்கும் அவரது அன்பு மனைவி, பிள்ளைகள் ஆகியோர் முப்பது ஆயிரம் ரூபாய் அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். இத்தகைய உயர்ந்த சேவை செயலின் மூலம் அன்னாரின் நினைவு நம் உள்ளங்களில் என்றும் நிலைத்து நிற்கும். முதியோரின் நலனுக்காக செய்யப்படும் இந்த உதவி மறைந்தவரின் ஆன்மா சாந்தியடையவும் குடும்பத்தாரின் வாழ்வில் நலமும் செழிப்பும் நிரம்பவும் துணை புரியட்டும் என்று மனமார பிரார்த்திக்கிறோம். நன்றி.
தேவையாவும் நிறைவேற்றி சிரிக்கும் முகத்துடன் நான்
வணக்கம். Mathagal media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.
கல்வி செல்வம் யாவினையும்.